ஏற்கனவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ஒரு வர்த்தக உடன்பாடு இருந்து வருகின்றது. புதுசாக ஒன்றும் நம்ம இன்றைக்கி தான் வர்த்தகம் தொடங்க போகிறோன்றது கிடையாது.
சரி,
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் நூற்றி முப்பது பில்லியன் டாலர் நம்ம வர்த்தகம் இருந்ததுன்னா அதில் நமக்கு நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் நமக்கு சர்ப்ளஸ் இருக்குது அமெரிக்காவோட.
நம்ம தான் சர்ப்ப அதிகபட்சம்.
நம்ம சர்ப்ளஸில் இருக்கும். அப்போது நம்ம இருக்கிற அந்த சர்ப்ளஸ் வந்து நமக்கு அந்த சர்ப்ளஸ் இல்லைன்னா என்ன ஆகுன்றதை முதல்ல கவனிக்கணும்.
சரி
அந்த சர்ப்ளஸ் நமக்கு இருக்கிறதுனால தான் நம்முடைய வந்து ரூபாய் வந்து அமெரிக்க டாலரோடு அதை பார்க்கும்பொழுது ஒரு ஸ்டேபிள், ஒரு ஒரு சரியான ஒரு நிலைமையில ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது.
சரி ம்
அது குறைஞ்சிட்டே வந்ததுன்னா நம்ம இறக்குமதி செய்யும் எல்லா பொருட்களுக்கும் நம்ம விலை உயர்ந்து போயிடும் நம்ம நாட்டில்.
ம் ம் ம்
அப்போது நீங்கள் வாங்குகிற ஆயில், நீங்கள் வாங்குகிற பெட்ரோல், நீங்கள் வாங்குகிற மற்ற சாமான்கள் எல்லாத்துக்குமே விலை அதிகமாச்சுன்னா இங்கே இருக்கிற மக்கள் தான் அதிகமாக அவதிப்படுவார்கள்.
ம் ம்
ஆகவே அமெரிக்காவோடு இருக்க வேண்டிய அது ஒரு முக்கியமான ஒரு ரூபாயோடைய நிலைப்பாட்டை நீங்கள் வந்து ஒரு ஸ்டேபிளாக வைக்கணும் அப்படின்னா இது அவசியம்.
சரி சரி.
ரெண்டாவது, நம்முடைய பல ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்கா மார்க்கெட்டை தான் நம்பி இருக்காங்க. அதை தான் இப்போ வந்து இந்த டீலில் நமக்கு ஐம்பது பர்சன்ட்லேருந்து இப்போ பதினெட்டு பர்சன்ட்டாக குறைக்கும் பொழுது அந்த எக்ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுது.
சரி,
அப்போ அந்த வாய்ப்பு ஏற்படுவதனால் அவர்களுக்கு இங்கே அவர்களது தொழிற்சாலைகளை, அவர்களது தொழில்களை இங்கே வளமையடைய செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அமெரிக்காவுக்கு அமெரிக்கா உற்பத்திகளை இந்தியாவில்,
அதாவது அமெரிக்க மக்களுக்கு தேவையான அந்த பொருட்களை இந்தியாவில் உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். அந்த பொருட்களை நம்ம ஏற்றுமதி செய்ய முடியலைன்னா வேறு நாடுகள்லேருந்து அந்த ஏற்றுமதி போகும்.
ம்
அப்போ நமக்கு எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்?
ம் ம்
அந்த வேலை வாய்ப்பு நமக்கு கிடைப்பதற்கு ஒரு முக்கிய ஒரு இது ஒரு இது வழிகோலுவதாக இந்த நம்ம இந்த ட்ரேட் டீலை பார்க்கணும்.
ம் ம்
மூணாவது, இப்பொழுது இந்த இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அமெரிக்கா ஜப்பான், சவுத் கொரியாவுக்கு அடுத்ததாக நமக்கு தான் குறைஞ்ச டேரிஃப் கொடுத்துருக்காங்க, பதினெட்டு பர்சன்ட்.
ம் ப பதினெட்டு. சரி
ஆமாம், இதை விட அது மற்ற நாடுகளுக்கெல்லாம், ஆசியாவில் இருக்கிற பிற நாடுகளுக்கெல்லாம் இதை விட அதிகமாகத்தான் அவர்கள் அந்த டேரிஃப் ரேட்டை அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். அப்படி நாம் பார்த்தோம் என்றால் இந்தியாவிற்கு ஒரு சலுகையை அந்த வர்த்தகத்தில் நமக்கு கிடைத்திருக்கின்றது என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
சரி,
அந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய ஏற்றுமதிகளை மேலும் நாம் அதிகரிக்க முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக பார்க்கணும். நாலாவது, நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது எங்கே இருக்க வேண்டியதுன்னா, இப்போ டபிள்யூடிஓன்ற ஒரு அமைப்பில் நம்ம ஏற்கனவே இருந்தோம். அந்த டபிள்யூடிஓன்ற அமைப்பில் இருக்கோம் இருந்தோம்.
இருக்கும்.
அதில் பல நாடுகளும் இருந்தாங்க. அப்போ வந்து சைனா அதில் வந்து பெரிதும் அதில் வளர்ச்சி, அது வர்த்தகத்தில் வளர்ச்சி அடைவதற்கு, சைனா வந்து வளர்ச்சி அடைவதற்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது டபிள்யூடிஓ.
ம்
ஏன்னா பல நாடுகள் வந்து சைனாவிலேருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்னா சைனாவுடைய பொருட்கள் வந்து விலை குறைவாக கிடைத்த காரணத்தால்.
ம்
இப்பொழுது என்ன ஆகுதுனாக்கா, எந்த நாட் நாடுகளுக்கு அதிகமாக டேரிஃபு, எந்த நாடுகளுக்கு குறைவான டேரிஃப்னு இப்போ us வந்து டிட்டர்மின் பண்ணும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. இது ஒரு பக்கம் வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த சூழ்நிலை எப்படி அமைஞ்சிருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கேள்வியை நம்மெல்லாம் மறந்துடுறது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நமக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையில் நம்ம இந்த டீலை அமைச்சிருக்கோம். ஏன்னா அமெரிக்காவுக்கு யூரோப்போட ஒரு ட்ரேட் டீல் இன்னும் அமையலை, முடிவாகலை.
அமெரிக்காவுக்கு சைனாவோட ஒரு ட்ரேட் டீல் இன்னும் முடிவாகலை.
முடிவாகலை.
இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்தியாவோட அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டீலுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது.
சரி.
இன்னும் ஒரு ஆறு மாதங்களுக்கு பிறகு அவர்கள் யூரோப்போட ஒரு நல்ல ட்ரேட் டீல் அமைச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அதே மாதிரி ஒரு சாதகமான ட்ரேட் டீல் கண்டிஷன்ஸ் கிடைக்குமான்றது ரொம்ப ச சந்தேகம்தான்.
திரு ராஜகோபால், அமெரிக்காவுடைய இந்த அதிபர் மூலம் ஈரோப்பில் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத முரண்கள், அது எப்படி சொல்கிறது, ஒரு டிஸ்டன்ஸ் அமங் the இரண்டு நிலங்களுக்கு எதிரான தலைவர்களுக்கு, நேட்டோவில் இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக அவர் பேசுகிறது முறையில்லை. கடுமையான போர் முறுவல், ரஷ்யா மட்டுமல்ல சீனா. இந்த நேரத்தில் இந்தியாவை இவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் பதிவு செய்துவிட்டு உடனடியாக இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்தது தான் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவர் வந்து கடுமையான வார்த்தைகள்ன்றது வந்து அவருடைய நம்ம நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து விவாதிக்காமல் இருப்பது நல்லது என்று நான் நினைக்கின்றேன்.
எப்படி?
ஏன்னா அவர் ஒரு மனிதர், அந்த மனிதருடைய அந்த மனிதருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்றது நம்ம வந்து விவாதிப்பதனால் நமக்கு எந்த பலனும் கிடையாது.
மனிதர் தான். சரி,
ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அவர் வந்து நமக்கு சாதகமாக செயல்படுகின்றார் என்பதை தான் நாம் கவனிக்க வேண்டும்.
சாதகமாக செயல்படுறதா நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, அதை செயல்படுவதற்கான வாய்ப்புகளை நாம் அதிகரிச்சிருக்கோம். எப்படின்னா நம்ம வந்து ஓராண்டு காலமாக அவர்களும் வந்து நம்ம மேலே எவ்வளவோ ப்ரெஷர்லாம் கொண்டு வரணும்னு பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
ஆனால் அந்த ப்ரெஷரை நம்ம வந்து அதுக்கு நம்ம ஈடு கொடுக்காத அந்த ப்ரெஷரை நம்ம வந்து எதிர்கொண்ட காரணத்தால் அவங்களால் அதை நம்மளை ப்ரெஷரைஸ் பண்ண முடியலை.
இல்லை, இப்போது பொதுவாக எதிர்கட்சிகள் ஒரு டிசன்ட் வாய்ஸ், ஒரு hectic voice is going on எங்க அமங் the MPs இடையில. அவங்க ஒரு காரணத்தை சொல்லப்பட்டது, அந்த காரணம் ஏற்புடையதா? ஒரு நீங்கள் ஒரு அயலக தொடர்பானவர், ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இந்த விவகாரத்தில் இந்தியாவை சிக்க வைக்கப் போகிறார்கள், இதற்காக சில மிரட்டல் நடவடிக்கைகளை ஈடுபட்டார்கள். எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? The demand to the opposite party, Indian Prime Minister must come forward and disclose everything what was happen behind the screen.
இல்லை, அதாவது எப்ஸ்டீன் விவகாரத்தெல்லாம் இப்போ நீங்கள் கொண்டு வந்து நம்ம விவாதிக்க
இல்லை, நான் இல்லை, ஒரு கேள்வியா நீங்கள் அதை செயல்படுத்தணும், அதனால் அவசரமாக வந்துருச்சா அப்படின்னு கேள்விக்கும் போகும்.
நான் அதுக்கு அதுக்கும் இதுக்கும் நிச்சயமாக சம்பந்தம் கிடையாது. இதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது நம்ம யூரோப்போட போட்ட டீல் தான். நம்ம யூரோப்போட நமக்கு ஏற்பட்ட அந்த வர்த்தக ஒப்பந்தத்தால் அமெரிக்கா வந்து இந்தியாவோட இப்போ ஒப்பந்தத்தை கொண்டு வரத்துக்கு அவங்க ரொம்ப முனைப்பாக இருந்து அதை முடிச்சு கொடுத்தாங்க.
அற்புதம்,
இதுதான் நடந்தது.
நல்ல பாயிண்ட். எப்படி பார்க்குறீங்க
இல்லை, இதில் முதல்ல இங்கே பேசப்பட்ட சில கருத்துக்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், மறுக்கிறேன்.
அதை சொல்லுங்க.
அதாவது அவங்க அடிக்கிறாங்க நம்ம அடி வாங்கிட்டு இருக்கோன்றது மொத்தமாக தவறான கருத்து.
சரி
அதாவது அமெரிக்கா எல்லா இடத்தையும் அடிச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அடி வாங்காமல் இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான்.
சரி, ம்
அவங்க மெக்சிகோவில் அடிக்கிறாங்க, அவங்க சவுத் அமெரிக்காவில் அடிக்கிறாங்க, அங்கே ரஷ்யாவில் அடிக்கிறாங்க, கிரீனில் அடிக்கிறாங்க, யூரோப் அடிக்கிறாங்க, எல்லாரும் அடிக்கிறாங்க, சைனாவை அடிக்கிறாங்க.
அவங்களா
ஆனால் நம்மளை மட்டும் அடிக்கலை. பேசியிருந்தது என்னத்தை பேசியிருந்தாங்க? நாங்கள் வந்து போரை வந்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க. போரை நம்ம வந்து உடனே என்ன சொன்னோம்? பாகிஸ்தான் எங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகி வந்து கேட்டதுனால நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த போரை முடித்தோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்.
இல்லை, அது ஃபாஸ்ட்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அதுக்கு சொல்லியாச்சு. நம்ம அதுக்கு மேலே வந்து அவரை எதிர்த்து இவரை எதிர்த்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஒருத்தர் ஒவ்வொரு கருத்துக்கும் நம்ம மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சீனாவை எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க சீனாவுக்கு எதிராக எவ்வளவோ கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் சீன பிரதமரோ சீன ப தலைவரோ எதுவுமே சொல்கிறது கிடையாது.
அமௌண்ட்
அவங்க நடவடிக்கையின் மூலமாக அவங்க அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. நம்மளும் நடவடிக்கையின் மூலமாக பதில் கொடுக்குறோம். நம்ம பாகிஸ்தானை நல்லா அடி கொடுத்துட்டோம் இந்த தடவை. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கெஞ்சி நம்மக்கிட்ட வந்தாங்க. ஆனால் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல அதுக்கு மேலே. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தவறான கருத்துக்கள் கூறப்படுகின்றன. நம்ம வந்து அமெரிக்கன் பிரசிடெண்ட் வந்து நம்ம மேலே ப்ரெஷர் கொடுக்குறாரு, பார்லிமெண்ட்டில் இருக்குது, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ், இதெல்லாம் வந்து இந்த வர்த்தகத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இதை சொல்கிறது யார்?
இன்னைக்கு
சாதாரணமான ஆட்கள் சொல்லலை, மிஸ்டர் காந்தி.
அவருக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை தன்மையும் இல்லாமல் பேசக்கூடிய வாய்ப்பு அவர் அவருக்கு அந்த அவருக்கு திறமை அவருக்கு ஒருத்தருக்கு தான் இருக்குது.
அதை தான் நம்ம இங்கே
அவர் எந்த ஒரு அடிப்படை இதுவும் இல்லாமல் அவர் பேச முடியும். ஆனால் நான் வந்து இப்போ அவரை பற்றி பேசவோ இல்லை அந்த கருத்துக்களை வந்து மறுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பேசுகிறது வர்த்தகத்தை பற்றி.
மா சரி, இல்லை நான் உங்கள்கிட்ட வச்ச கேள்வி பொதுவான ஒரு கேள்வி.
வர்த்தகம் நிச்சயமாக இப்போ அமெரிக்கான்றது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்னு நம்ம எடுக்கணும். எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் நம்ம இந்தியர்கள் பலர் அமெரிக்காவில் இப்போ குடிபெயர்ந்து அங்கே வாழ்கின்றார்கள். அது முதல்ல ஒன்று.
நிறைய
ரெண்டாவது, பலர் இங்கிருந்து சென்று அங்கு படிக்கச் செல்கின்றார்கள். ரெண்டாவது. மூணாவது, உங்களுக்கு நம்ம ட்ரேடு டெபிசிட் நம்ம சைனா கிட்ட எவ்வளோ நூறு பில்லியன் டாலர் ட்ரேட் டெபிசிட்.
நமக்கு
ஆனால் அமெரிக்கா கிட்ட இருக்கிறது சர்ப்ளஸ். நமக்கு சர்ப்ளஸ் இருந்தால் தான் வேறு இடத்துலேருந்து நம்மளால் இறக்குமதி செய்ய முடியும். வேறு பொருட்களை, எண்ணெய் இறக்குமதி செய்யணும் இருக்கும்.
இல்லை உப நம்ம நம்ம உபரி உபரியாக இருக்கிறோம் இருக்கிறோம்
அந்த உபரி இருந்தால் தான் நமக்கு வேறு இடத்துல இறக்குமதி செய்ய முடியும்.
எஸ்,
அந்த உபரியை கொடுக்கறது அமெரிக்கா. அதை நம்ம மறந்து விடக்கூடாது. நாளைக்கு சைனா நம்மளை வந்து ஒரு அச்சுறுத்தும் ஒரு சூழ்நிலையில் நம்ம யார்கிட்ட நம்ம உதவி நாட முடியும் அப்படின்னா அமெரிக்கா கிட்ட தான் போக முடியும். ஏன்னா ரஷ்யா வந்து நமக்கு அந்த சமயத்தில் உதவி செய்யுமான்றது சந்தேகம். ஏன்னா ரஷ்யாவும் சீனாவும் அவங்க நண்பர்கள் ஆகிவிட்ட காரணத்தால் சீனா நம்மை அச்சுறுத்தினால் உதவியை உதவிக்காக நாம் நாடக்கூடிய நாடு அமெரிக்கா தான். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நாளைக்கு டெக்னாலஜி எடுத்திங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்திங்கன்னா, செமிகண்டக்டர் எடுத்திங்கன்னா, ரேர் எர்த்ஸ் எடுத்திங்கன்னா, இது எல்லாம் நம்ம அமெரிக்காவை நம்பி தான் இருக்க போகிறோம். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அமெரிக்காவை பகைச்சு என்ன ஒரு பலனை அடைய முடியும், அதை நம்ம கவனிக்கணும். முதல் பாயிண்ட். இது வர்த்தகத்தை பற்றி நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பல பலதரப்பட்ட வதந்திகள், பலதரப்பட்ட பலதரப்பட்ட பேச்சுகள் இருக்கலாம்.
நீங்கள் பேசுங்க, அதை பற்றி பேசுங்க.
அதெல்லாம் மொத்தமாக அடிப்படையற்றவை.
அதுக்கான தேவையான பதில்கள் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக அவங்களுக்கு வழங்கப்படும். இப்போ அரசியல் பேசணுன்னாக்க இந்த ஒரு மணி நேரம் நிச்சயமாக நமக்கு போதாது. நான் அரசியல் பேசுவதற்கு நான் தயார்.
போதாது சார்.
ஆனால் அரசியல் வந்து அடிப்படையே இல்லாத ஒரு அச அரசியலுக்கு நம்ம எப்படி பதில் கொடுக்க முடியும்?
அப்போனா நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய மக்களின் தரம், டெக்னாலஜி, இப்போ பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர்ஸ் மட்டும் இல்லாமல் கிராஃபிக்ஸு, ஜிபியூஎஸ், பல பல டெக்னாலஜிஸ் நமக்கு அவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்போனா அமெரிக்காவுக்கு நாங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போகணும் அப்படிங்கிறீங்க.
ஃப்ளெக்சிபிளே கிடையாது.
இல்லை இல்லை, அது ஃப்ளெக்சிபிள்னா நான் வர்த்தகம்னா அதுதானே,
எப்பவுமே வர்த்தகம்ன்றது வந்து வர்த்தகன்றதே வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, நான் வாங்குறேன், நான் கொடுக்குறத நீங்கள் வாங்குறீங்க.
கிவ் அண்ட் டேக் மாதிரி.
நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு சமரசமான ஒரு உறவு முறை இருந்தால் தான் வர்த்தகம் நடைபெறும். அந்த சமரசமான உறவு முறை இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா எப்படி வர்த்தகம் நடைபெற முடியும்?
இப்போ இன்னொரு கேள்வி வருது.
ஆ
உலகத்தில் எல்லா வர்த்தகத்துக்கு மேலே டிஃபென்ஸுக்கு தான் எல்லோரும் இப்போ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது ஒரு கலாச்சாரமாகவே மாறி போய்விட்டது. அப்படித்தானே திரு பாலாஜி? இப்போ நமக்கு அமெரிக்காவுடைய நல்லா கவனிங்க, நீங்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன், எல்லாம் நமக்கு கிடைக்கும். இன் அப்பார்ட் ஃப்ரம் தேர் இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ், அது மட்டும் இல்லை F sixteen, F fifteen, G B U fifty seven, இந்த மாதிரி சில விஷயங்களை அதில் நமக்கு முதல் முதலாக துருக்கிக்கும் சவுதிக்கும் கொடுக்கும்போது நமக்கு தர்றோம் தர்றேன்னு சொல்லும்போது நாம் மறுத்துட்டோம். அப்போ அந்த டெக்னாலஜி தொழில்நுட்ப அறிவையும் கொடுக்குற சோவியத்தை நீங்கள் எப்படி ரெஃப்யூஸ் பண்ண முடியும்? அமெரிக்காவே எனக்கு வேண்டும் என்றால் எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் தரேன், எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் தரேன், எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தரேன், இந்தியாவில் அசம்பிள் பண்ணுங்க, தொழில்நுட்பத்தையும் தருதுன்னு சொல்லுது. அமெரிக்கா தொழில்நுட்பத்தை தராது.
அதாவது சோவியத் யூனியன்றது வந்து நமக்கு வந்து ஒரு நம்பகமான ஒரு பார்ட்னர், நம்பிக்கை.
ஆ, நம்பகமான பார்ட்னர் சார்,
நிச்சயமாக பல ஆண்டு காலமாக, பல ஐம்பது ஆண்டு காலம், இப்போ அறுபது ஆண்டு காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன், இப்போ இருக்கிற ரஷ்யா நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய, நம்ம நம்பிக்கையாக நம்முடன் எப்பொழுதும் துணை நிற்கக்கூடிய ஒரு நாடாக இருந்து வருகின்றது. ஆனால் நாளைக்கு சீனாவுக்கு நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ரஷ்யாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? பாகிஸ்தானோட பிரச்சனை வரும்போது ரஷ்யா நிச்சயமாக நம்ம வந்து உதவி செய்யும். ஆனால் சீனாவோட ஒரு பிரச்சனை வரும்போது ரஷ்யா வந்து அப்போ அதனுடைய நிலைப்பாட்டை நம்ம சொல்ல முடியாது, இருக்கலாம்.
பட்டும் படாமலும் இருப்பாங்க.
ஆகவே நமக்கு இன்னொரு ஒரு நம்பிக்கையான ஒரு நாடு தேவை. இரண்டாவது, ஆ
இன் அதே கேள்வியை நான் கேட்குறேன், சீனாவோடு வருதோ இல்லையோ, டிஸ்கிரிபன்சி, நமக்குள்ள முரண்கள், போர், கான்ஃப்ளிக்ட், ஒரு கன்ஃபரன்டேஷன், what ever maybe, பாகிஸ்தானுக்கும் நமக்கும் மீண்டும் வருகின்ற போது அமெரிக்கா நமக்கு என்ன உதவி செய்யும்? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
நமக்கு அமெரிக்கா வந்து நமக்கு எதிரியாக இருக்காது.
எதிரியாத்தானே இருந்துச்சு, ஏன் இல்லை?
இல்லை, இந்த இந்த முறையும் இல்லை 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 இந்த முறையும் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க முயன்றாலும் கூட அந்த நடவடிக்கையில் அவர்கள் தோல்வியுற்றார்கள் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும்.
எல்லா ஐடியா கொடுத்தது அமெரிக்கா தானே.
இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை எப்படி மாறி இருக்குன்னா, யூரோப் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மாறி இருக்கு, யூரோப்பு இந்தியாவுக்கு சாதகமாக மாறி இருக்கு. அமெரிக்காவும் யூரோப்பும் நிச்சயமாக நண்பர்களாக மாறி விடுவார்கள்.
ஏன்னா உருசுலா வந்துட்டாங்க, அக்ரிமெண்ட் ஹேட் பீன் சைன்ட், அது முடிஞ்சுது, டன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே, நீங்கள் சொன்ன மாதிரி வர்த்தகம்தான் உலகை ஆளப்போகின்றது என்றால் நிச்சயமாக வர்த்தக அடிப்படையில் இந்தியா என்ற நாடு பாகிஸ்தான் என்ற நாடை விட ம மிகப்பெரிய நாடு, மிக முக்கியமான நாடு.
வாரேன் வாரேன் கசாலி சார். பாகிஸ்தான் நம்ம கூட கம்பேரே பண்ண முடியாது. அது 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 பாகிஸ்தான் ஐஎம்எஃப்ல நாலு ட்ரில்லியன் நாலு பில் சார், ஐஎம்எஃப்ல அஞ்சு ட்ரில்லியன் தரான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டுருங்க சார், சொல்லுங்கள்.
அதனால நிச்சயமாக எல்லாரையும் நம்ம தான் நாடுவாங்க, நம்மளை தான் நாடுவாங்க. தான். அதாவது எந்த ஒரு தருணத்திலையும் நம்ம ஒரே நாடை நம்பி இருக்க முடியாது.
ரைட்,
ஒரு தருணத்தில் ரஷ்யா நம்மளை கைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் அமெரிக்காவை தான் நம்பி இருக்கணும்.
யா,
அப்போ அமெரிக்கா இந்த மாதிரி ட்ரேட் டீல்லாம் நீங்கள் வந்து மறுத்துட்டு போனீங்கன்னா அமெரிக்கா வந்து உதவிக்கு வராது. அது ஒரு point.
ஆமாம், that is true, that is true.
ரெண்டாவது, ரஷ்யன் ஆயிலை வந்து நம்ம வாங்க மாட்டோம்னு எங்கேயும் எழுதி கொடுக்கல.
சரி.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம குறைச்சிருக்கோம், நம்ம வாங்கவே இல்லைன்றது கிடையாது.